அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய அமுத மொழியிலே நாம் பார்க்க இருப்பது, சென்ற பதிவிலே உடலால் செய்யப்படும் பாவங்கள் மூன்று எவை என்று பார்த்தோம். இன்று நாம் பார்க்க இருப்பது வாக்கால் செய்யப்படும் பாவங்கள் எவை என்பதை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். पारुष्यमनृतं चैव पैशून्यं चापि सर्वशः असम्बद्ध प्रलापश्च वाङ्मयं स्यात् चतुर्विधम्। पारुष्यम् अनृतं चैव पैशून्यं चापि सर्वशः असम्बद्ध प्रलापश्च வாங்மயம் ஸ்யாத் சதுர்விதம்। அதாவது கடுஞ்சொற்களை பேசுதல், உண்மையில்லாததை பேசுதல், ஒருவரை பற்றி மற்றவரிடம் கோல் சொல்லுதல், தேவையற்ற சம்பந்தமில்லாத பேச்சுக்களை அனாவசியமாக பேசுதல் என்ற இவை நான்கும் வாக்கால் செய்யப்படும் பாவங்கள் என்று கூறுகிறது இந்த சுபாஷிதம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும், ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.